குருவே சரணம். நம்ம Kadavul Anugraham channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்க போறோம். பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கறதா இருந்தாலே, அதுவும் கன்னி பெண்களுடைய ஜாதகத்தை பார்க்கறதா இருந்தாலே கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது ரொம்ப கவனமா எச்சரிக்கையோட அந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா கன்னி பெண்கள் ஜாதகத்தை கையில எடுத்து பார்க்கறதுங்கிறது கத்தியை கையில பிடிச்சதுக்கு சமம். நம்ம கையை பதம் பார்த்துரும். தவறான ஆன்சர் சொல்லிட்டோம்னா அந்த பெண்ணை பெற்றவங்களுடைய சாபத்துக்கு நம்ம ஆளாக நேரிடும். பெண் பாவம் பொல்லாதது இல்லையா? ஏன்னா நம்ம இன்னைக்கு எடுத்திருக்க கண்டென்ட் வந்து டைட்டில் வந்து அப்படி அப்படிப்பட்டது. ஏன்னா காதலிக்கும் போதே கற்பை இழக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லா பேருக்கும் ஏற்படாது. ஆயிரத்துல ஒருத்தருக்கு, லட்சத்துல ஒருத்தருக்கு ஏற்படுறதுக்கு நம்ம நாட்டுல சான்சஸ். இதுவே மேலை நாடுகள், ஃபாரின் மாதிரி சிட்டினா அது லிவிங் டுகெதர்ல இருப்பாங்க. அது அவங்க நாட்டுக்கு அது சகஜமா போயிடும். நம்ம நாட்டுல அப்படி இல்லை. நம்ம நாட்டு கலாச்சாரம் அப்படி இருந்தாலும் நம்ம நாடு இப்போ வர வர ரொம்ப மோசமாக தான் போய்கிட்டு இருக்குது. படிக்கும் போதே, காலேஜ் படிக்கும் போது அல்லது வேலை பார்க்குற இடத்துல இப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிலது ரொம்ப ரேரா நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு கன்னிப்பெண்ணுடைய ஜாதகத்தை நம்ம கையில் எடுத்து பலன் எடுக்கும்போது அது வரனை பார்க்க வந்திருக்கிறாங்க அல்லது பொருத்தம் பார்க்க வந்திருக்கிறாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும் அப்படிங்கிறத முதல்ல கருத்துல வச்சுக்கிட்டு ஆஹ் இந்த ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். ரெண்டாவது, இதுவும் ஒரு ஜோதிட ஆராய்ச்சிக்காக தானே மட்டுமே ஒழிய யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை, இல்லது இந்த பெண்ணை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக அந்த கண்ணோட்டத்துல இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்கிடுங்க. தடம் பொருளக்கூடிய காலம் எந்த தசா புத்தி அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறணும் இல்லையா? ஆண்களா இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கற்புங்கிறது ரொம்ப விலை உயர்ந்தது. மானத்தை விட ரொம்ப முக்கியமானது கற்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால பெண் பிள்ளை பெற்றாலே வயிற்றுல நெருப்ப கட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அவ படிக்கிற வயசுல நம்ம பொண்ணுக்கு காதல் வருமா வராதா, அப்படியே காதல் வந்தா தப்பு பண்ணிடுவாளா எல்லை மீறிடுவாளா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பெற்றோர்களுக்காக அல்லது அந்த பெண்களுக்காகவே கூட ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பாருங்க, சரிங்களா? இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்த பெண் ஜாதகம். வயசு பாத்தீங்கன்னா இப்பதான் இருபத்தி ரெண்டு முடிஞ்சு இருபத்தி மூணு வயசு ஆகுது. இது வந்து ஆஹ் பிறப்பு லக்னம் வந்திருக்குது கடக லக்னம், கடகராசி, பூச நட்சத்திரத்துல பிறந்த பெண். சரி, கூட குரு இருக்கிறார். குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், குரு பாக்கியாதிபதி இல்லையா? சரி, ரைட்டு. ரெண்டுல செவ்வாய் இருக்கிறார். அஞ்சுக்கு அதிபதி பிளஸ் பத்துக்கு அதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார். குரு வந்து ஆயிலியம் புதன் நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார். மூணுல சூரியன் இருக்கிறார், சந்திர நட்சத்திரம். புதன் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணும் இருந்து வக்ரம், சூரியன் சாரம்.
சுக்கிரன் நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார், அவரு ஆட்சி. குருசாரம். அஞ்சுல கேது. அஞ்சுல கேது இருந்தா குழந்தை இல்லைன்னு சொல்லணும் இல்லையா? சரி, ரைட். அது பிறகு நேரா போனீங்கன்னா பதினோராம் இடத்துலதான், இது கூட எந்த கிரகங்களும் இல்லை. பதினோராம் இடத்துல ராகு இருக்கு, சந்திரன் சாரம். சரி. பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்குது, செவ்வாய் சாரம். இங்க ஒண்ணு ஒன்பது சேர்க்கை இருக்குது. அஞ்சுக்கு அதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்து அதிபதி ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. மூணாம் அதிபதி உச்சம் பெற்ற நிலைமையில உட்கார்ந்து இருக்கிறாரு, வக்கரமா இருக்கிறாரு. கூட ரெண்டுக்கு அதிபதி இருக்கிறார். ஜாதகத்தெல்லாம் பார்க்க நல்லா தான் தெரியுது. லக்கணத்திலே லக்கணாதிபதி ஒன்பதுக்கு அதிபதி சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய யோகம்னு சொல்லணும். இந்த பெண் தவறான பாதைக்கு போகக்கூடாது இல்லையா? ஏன்னா லக்னம்ங்கிறதும் ஒன்பதாம் ஒன்பதாம் இடமும் சொல்றது ஒரு மனிதனுடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்துன்னு சொல்லக்கூடியது இல்லையா? ஒன்னு அஞ்சு ஒன்பதுல தானே இருக்குது. இதுல லக்னாதிபதி ஒன்பதுக்கு அதிபதி சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பெண்ணுடைய பெயருக்கு ஒரு களங்கம் ஏற்படக்கூடாது அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. ஆனா இந்த பெண் திருமணத்திற்கு முன்பு காதலிக்கும் போது காதலனை நம்பி கற்பை இழக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த காதலிச்சவனையே அப்புறம் வந்து கற்பு இழந்ததுக்கு அப்புறம் கர்ப்பம்னு ஒண்ணு உருவானதுக்கு அப்புறம் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது அது ரெண்டாவது. இருந்தாலும் அந்த தடம் புரளக்கூடிய காலம். கர்ப்பம் அப்படிங்கிறது அந்த அயன செயல போகம்ங்கிறது திருமணத்துக்கு முன்பு, முறைப்படி திருமணம் ஆகிறதுக்கு முன்பு ஏற்பட்டது. அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய ஒரு சில அவமானங்களும் கௌரவ குறைச்சலும் ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி வேணும் இல்லையா? ஜாதகம் பார்க்க நல்லா தான் இருக்கு. ரெண்டே விஷயம் இதுல சொல்லலாம். ஒண்ணு, ராகு கேதுக்கு மத்தியில எல்லா கிரகங்களும் மாட்டிருக்கு, லக்னம் மாட்டிருக்குது, ராசி மாட்டிருக்குது. இது வந்து காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இப்படி எல்லாம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குரு ஒன்பதுக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட அவரே ஆறுக்கு அதிபதி, அதனாலே கூட இப்படி இருக்கலாம், ஏற்படலாம், பிரச்சனை வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். சரி, நான் இது வரைக்கும் சொன்ன வீடியோக்குள்ள ஒரு ஆறு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இதுல வந்து என்ன மெயினா சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, திருமணத்துக்கு செவ்வாய் மங்களகாரகன் தொடர்பு இல்லாம திருமணம் வராது, தசாபுத்தியோட தொடர்புல வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரைட். அப்ப செவ்வாய் தொடர்பு இல்லைன்னா திருமணம் வரக்கூடாது. குழந்தைக்கு சூரியன் ஆன்மாக்காரகன் சூரியன் தொடர்பு இருந்தாதான் கர்ப்பம் உருவாகும், குழந்தை கிடைக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. சொந்த வீடு கட்டணும்னா சந்திரன் தொடர்பு இருந்தாதான் வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வீடியோ போட்டிருக்கிறேன். அப்ப சொந்த வீடு கட்டணும்னா சந்திரன் தொடர்பு வேணும். சொந்த வீடு கட்டணும்ங்கிற எண்ணம் உள்ளவங்க அந்த வீடியோவை போய் பாருங்க. சரி, இதுல எல்லாமே இணைஞ்சு வரும். இது ஏன் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பெண் பிறந்தது பூச நட்சத்திரம், சனி திசை இருப்பு ஏழு வருஷம் மூணு மாசம் சம்திங், நம்ம ஏழு வருஷம் வச்சுக்குவோம். அது பிறகு வந்தது புதன் திசை.
மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டானவர் இல்லையா? மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டானவர் மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். என்ன கொடுக்கலாம்? மூணாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உச்சம் பெற்று இருந்து வக்கரமா இருந்தா மூணாம் இடங்கிறது முயற்சி, பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாடு. சரியா? கூட சூரியன் தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்ப ஒரு படிப்பு, புதனா கல்வி வித்தைக்காரங்க இல்ல, படிப்புக்காக வெளிநாட்டுல போய் படிச்சாங்க, இல்ல படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் நான் போகணும் இல்லையா? ஆனா அப்படி இல்லை. எப்படி எடுக்கணும்னா புதன்னா காதல் கரகம் அப்படின்னு எடுக்கணும் முதல்ல மெயினா காரகத்துவ ரீதியா. அப்புறம் அவர் அயனசேன போகன ஸ்தானாதிபதியா மாறுவாரு. மூணாம் இடம் காமத்திரி குணஸ்தானத்துல ஒண்ணு அப்படிங்கறது எடுக்கணும். சந்திரன் லக்னாதிபதி சந்திரன் தான் இல்லைனாலும் அவர் வந்து மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்துல சந்திரன் இருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய. சந்திரன்னா தாய்மை, சரியா? தாய்மை அடையக்கூடிய அமைப்புக்கு சந்திரனும் ஒரு காரகத்துவமா வருவார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். கூட இருக்கிறது குரு, பாக்கியாதிபதி மட்டுமல்ல, திருமணத்திற்கு முன்போ பின்போ தாம்பத்தியம் அப்படிங்கிறது அவர் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். எந்த தசாபுத்தி வந்தாலும் குரு தொடர்பு இல்லாம தாம்பத்தியம் நடக்கிறது. அதனாலதான் குரு வந்து காலபுருஷனுக்கு பன்னெண்டுக்கு அதிபதியாக வச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒருத்தருக்கு தாம்பத்தியம் நடக்குது, அது திருமணம் ஆகுதோ திருமணம் ஆகலையோ, தாம்பத்தியம் நடக்குதுன்னா குரு தொடர்பு இல்லாம தாம்பத்தியம் நடக்காது அப்படிங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். பாயிண்ட் பாயிண்டா எடுத்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வேற எந்த ஒரு சேனல்லையும் இருக்காது. நம்ம சேனலை பாருங்க, நிறைய உங்களுக்கு ஜோதிடம் கத்துக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்களுக்கு நிறையவே இதுல நம்ம சேனல்ல இருந்து என்னுடைய வீடியோக்கள் இருந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். சரி, அப்ப ஏழு வயசு வரைக்கும் நடந்தது சனி திசை. அது பிறகு புதன் திசை வந்தது. புதன் காதல் கரகம் இல்லையா? மூணாம் இடம் காமதிரி குணஸ்தானத்திலே உட்கார்ந்து இருக்கிறார் இல்லையா? ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்று பிளஸ் வக்கரமா இருக்கிறார். வக்கரம் பெற்றாலும் சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கி சூரியன் கூட இருக்கிறார் இல்லையா? சரி, என்ன நடந்திருக்குது அப்படின்னா புதன் திசையில இப்ப நடப்பு வந்து சனி புத்தி நடக்குது. கரெக்டா குரு புத்திலேயே, குரு புத்தி லக்கணத்திலேயே உட்கார்ந்துருக்குது. லக்னாதிபதியுடைய சேர்க்கையில இருக்கும்போது மூணாம் இடம் முயற்சி ஒன்னு அஞ்சு சேர்க்கை இருக்குது. குரு புத்தி நடக்கும்போது ஒரு நல்ல விஷயத்தை நடக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காதல் ஒண்ணு வருது. புதனுடைய காதல் கரகத்துடைய ஆக்டிவேட் பண்றாரு. இந்த இடத்துக்கு பன்னெண்டு கொடுத்தான் உண்டான வேலையை செய்யணும் அப்படிங்கிறத அந்த வேலையை செய்யறாரு. குரு குழந்தைய கொடுக்கணும், ஒன்பதுக்கு அதிபதி பாக்கியாதிபதி, ஆறுக்கு அதிபதி உத்தியோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல ஒன்பதாம் இடத்தையே திரிகோணத்துல வர்றதுனால பாக்கியத்தை கொடுக்கணும். என்ன பாக்கியத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரு. காதலிக்கும் போதே குழந்தைய கொடுக்குறாரு. எப்படி அப்படின்னு பார்க்கணும்ல, விஷயம் அங்கதானே இருக்குது.
எந்த ஒரு தசாபுத்தியில சூரியன் குரு இவங்க சம்பந்தம் பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு வருதோ குழந்தை கிடைச்சிடும். செவ்வாய் தொடர்பு இல்லைன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி கிடைச்சிடும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். செவ்வாய் தொடர்பு இருந்து அது பிறகுதான் இந்த இதெல்லாம் தொடர்பு வருது அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு வருது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப பாருங்க, ஒரு சின்ன வித்தியாசம். பிறப்பு லக்ன ரீதியா வரும்போது ரெண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் என்ன செய்யுங்கிற ஒரு குழப்பம் வரும் இல்லையா? இப்ப பாருங்க, இந்த லக்கணத்தை நான் எடுத்துறேன். இப்ப புதன் திசை நடந்தது இல்லையா? புதன் திசைக்கு புதன் இருக்கிற வீட்டை லக்னமா வச்சுக்குவோம், இந்த வீட்டை லக்னமா வச்சுக்குவோம். இதுதான் லக்னம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறணும். இதை லக்னம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது லக்னாதிபதி, புதனே லக்னாதிபதி. லக்னாதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகணம் பெற்று வக்கரம் பெற்று, வக்கரம்னா நீசம் எடுக்கக்கூடாது, ஆட்சி உச்சம் பெற்று வக்கரம் பெற்றா நீசம் எடுக்கக்கூடாது, பிடிவாத குணம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். ஒரு முரட்டு குணம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். வலுவாத்தான் இருக்கிறாரு. புதன்னா காதல் கிரகம் இல்லையா? இந்த பெண்ணைத்தான் குறிக்கிறது. லக்னாதிபதினா பெண்ணைத்தான் குறிக்கிறது, இந்த ஜாதகரைத்தான் குறிக்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்கு பன்னெண்டுக்கு அதிபதி அயனசயன போகஸ்தானாதிபதி அப்படிங்கிற அவருடைய சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கி சூரியனுடைய சேர்க்கை பெற்று திசையை நடத்துகிறார் அப்படின்னு எடுக்கணும். இப்ப குரு இந்த இடத்துக்கு என்ன வேலை பண்ணுவாரு? நாலுக்கும் ஏழுக்கும் உண்டான வேலையை செய்வார் இல்லையா? நாலாம் இடம் சுகம், ஏழாம் இடங்கிறது சவகாசம், நண்பர்கள் சவகாசம், லைஃப் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப ஏழாம் இடங்கிற நண்பர்கள் சவகாசம். உட்கார்ந்து இருக்கிறது பதினோராம் இடம். பதினோராம் இடங்கிறது காதல் ஸ்தானத்துல ஒண்ணு. அஞ்சாம் இடமும் பதினோராம் இடமும் காதல் ஸ்தானம் நம்ம படிச்சிருக்கிறோம். காதல் ஸ்தானத்துல உட்கார்ந்தது உச்சம் பெற்று அந்த பதினோராம் இடத்தை சேர்க்கையும் பெற்று சந்திரனா மனசையும் உடம்பையும் கெடுக்கும்னு சொல்றோம் இல்லையா? குருனா காலபுருஷனுக்கு பன்னெண்டுக்கு அதிபதி, அயனசேன போகஸ்தானாதிபதினு சொன்னது இல்லையா? அப்ப அந்த தொடர்பு வரும்போது மனசையும் உடம்பையும் கெடுக்குது. ஏன்னா காதல் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏழாம் இடம் நண்பர்கள் மூலியமாக சுகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நண்பர்கள்லாம் தப்பா எடுத்துக்க கூடாது, ஒரு நண்பர் ஆண் ஆண் நண்பர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். சரியா? இந்த குரு இந்த வீட்டுக்கு பன்னெண்டு கைபின்னு சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரம். இங்கேயும் புதனை சுட்டி காட்டினா இங்க புதன் வந்து லக்னாதிபதி, இந்த ஜாதகரைத்தான் குறிக்கிறது அப்படின்னு சொல்லணும். சரியா? அப்ப இந்த குரு அயனசேன போகத்தை தொடர்புல கொடுக்கணும்னா கரெக்டா அந்த குரு புத்திலேயே பாருங்க. சம்பவம் நடந்தது புதன் திசை குரு புத்தி. குரு புத்தியில படிக்கிற காலத்துல காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆண் நண்பருடைய சவகாசம் ஏற்பட்டு அவர் மேல ஒரு காதல் ஈர்ப்பு ஏற்பட்டு தன்னையும் இழந்துடுறாங்க, கற்பையும் இழந்துடுறாங்க. அதன் மூலியமாக ஒரு கருவும் உருவாயிருது. ஏன்னா சூரியன் இல்லாம குழந்தை பாக்கியம் கிடைக்காது, கரு உருவாகாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இவரே இவருடைய நட்சத்திரத்தை தான் வாங்கியிருந்தார். குருவும் இவர் வீட்டுக்கு பாண்டு கைபி புதனுடைய நட்சத்திரமே வாங்கியிருந்தாரு. இந்த இடத்துல ரெண்டுமே வந்து பன்னெண்டாம் இடத்தை சுட்டி காட்டுறதுனால திருமணத்துக்கு முன்பே கர்ப்பம் உருவாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுறது அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா செவ்வாயோட தொடர்பு இல்லை.
சரியா? செவ்வாயை வந்து இவரையும் பார்க்கல அவரையும் பார்க்கல. ஆனா தொடர்பு வருது. எப்படி வருது தெரியுமா? குரு புத்தியில காதலிக்கிறாங்க, கற்பழக்கிறாங்க, குழந்தை உருவாயிருது. அதுக்கு பிறகு எப்படின்னா இந்த இடத்துலதான் ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி புதன் வந்து வக்கரமா இருக்கிறாரா? புதன் தான் சூரிய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறார், சூரியன் இவருக்கு பின்னாடி சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு எடுத்துக்கணும். புதன் வக்கரம் பெற்றிருக்கிறாருன்னா ரிவர்ஸ்ல போறார் அப்படின்னு எடுத்துக்கணும். ரிவர்ஸ்ல போனா செவ்வாயை தொடுவார். செவ்வாயை தொடும்போது கற்பை இழந்து கரு உருவானதுக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்கும். செவ்வாய் மங்களகாரகன் அப்படிங்கறத இந்த இடத்துல சுட்டி காட்டுதா? குரு ஃபார்வர்ட்ல போவாரா? சந்திரனை தாண்டி குரு போறாரு. குரு அடுத்து போய் நேரா போட்டா போய் தொட்டா செவ்வாயத்தான் தொடுவார். அப்ப கரு உருவானதுக்கு அப்புறம் செவ்வாய் மங்களகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இல்லையா, அவர் தொடுறதுனால திருமணம் நடக்கும். ஏன்னா இந்த செவ்வாய் இந்த இடத்துக்கு மாங்கல்ய ஸ்தானாதிபதியும் ஆவார், மங்களகாரகனாகவும் ஆவார் அப்படிங்கறத இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கலாம். இந்த சந்திரன் மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடிய சந்திரன் சனியுடைய நட்சத்திரம் இல்லையா? அந்த சனி அஞ்சுக்கு அதிபதி. இந்த இடத்துக்கு அஞ்சுக்கு ஆறுக்கு அதிபதி. இந்த இடத்துல ஒரு காதல் ஸ்தானாதிபதியான சனியுடைய நட்சத்திரத்தை இன்னொரு காதல் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் பதினோராம் இடத்தை வாங்கி இருக்கிறது இந்த குருவை கெடுக்குது அப்படிங்கிற மாதிரி எடுக்கலாம். இந்த இதை லக்னம் வைக்கும்போது குருவே பாதக அதிபதி இல்லையா? சுகஸ்தானாதிபதியாக இருந்தாலும் பாதகாதிபதி அப்படிங்கிறத எடுத்து பாதகத்தையும் கொடுத்துட்டு தான் ஒரு நல்ல நிகழ்ச்சியும் நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கிறோம். அப்ப திசைக்கு திசை லக்கணத்தை மாத்தி போட்டீங்கன்னா ரொம்ப துல்லியமான பலனும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இது இன்னைக்கு நேரத்தில் இல்ல, இருபது வருஷமா இந்த முறையை முறையை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு பலன் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அதனால ஒரு பெண்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சிக்கு எடுக்கும்போது ரொம்ப கவனமா எடுக்கணும். தவறான வார்த்தைகள் பெற்றோர்களுக்கு முன்னாடி பேசிடக்கூடாது. பெற்றோர்கள் கண் கலங்குனாங்கன்னா அது அது ஒரு சாபம் பாவம் ஜோதிடர்களையும் பாதிக்கும் இல்லையா? பெண் பாவம் பொல்லாதது. தப்பு பண்ணாத ஒரு பெண் மேல பழியையும் போற்றக்கூடாது. அப்படிங்கிறனால இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்காக மட்டும் ஆராய்ச்சிக்காக மட்டும் எடுத்து கையாளுங்க. மற்றபடி தவறான என்னோட கண்ண கண்ணோட்டத்துல யாரும் இந்த ஜாதகத்தை பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்காக இந்த வீடியோ. அப்ப ஒரு ஜாதகத்தை வச்சு திருமணத்துக்கு முன்பு யார் எல்லை மீறுவாங்க அப்படிங்கிறதையும் ஜோதிட ரீதியா எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும், சூரியன் தொடர்பு இல்லாம குழந்தை கிடைக்காது, கரு உருவாகாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். குரு தொடர்பு இல்லாம அயனசேன போகம் கிடைக்காது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். புதன் இல்லாம காதல் வராதுன்னு சொல்லிட்டோம். சந்திரன் இல்லாம மனசு உடம்பும் கெட்டு போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கெட்டு போகிறதுக்கு காரணம் சந்திரன் வந்து சனியுடைய நட்சத்திரத்தை வாங்கினதுனால. சனினா கலக புத்தி சாக்கடை புத்தின்னு சொல்றோம் இல்லையா? நீதிமான் நேர்மையான கரகம் நியாயமானு சொல்றோம் சனியை. ஆனாலும் சாக்கடை புத்தியும் அவர்கிட்ட தான் இருக்குது, கலக புத்தியும் அவர்கிட்ட தான் இருக்குது. அது தனித்தனியா பிரிஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பாருங்க. நான் ரொம்ப தெளிவா பொறுமையா நிதானமா தான் விளக்கமா தான் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு எச்சரிக்கை பதிவுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.